ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 10:12. கர்த்தாவே எழுந்தருளும் தேவனே, உம்முடைய கையை உயர்த்தும், ஏழைகளை மறவாதையும். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமாக. எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளிலும் திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயராய் இருக்கிறவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். சிறுமைப்பட்டவர்களுடைய வேண்டுதலை கேட்கிற தெய்வமே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். திக்கற்ற பிள்ளைகளுக்கும் ஒடுக்கப்படுபவர்களுக்கும் நீதி நியாயத்தை செய்கிற தெய்வமே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளிலும் நீர் எங்களுக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அறிந்தும் அறியாமலும் செய்த எந்த பாவமாக இருந்தாலும் இன்னும் ஒரு விசையும் ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா. அதிகாலை எழும்பி பாடி மகிமைப்படுத்தி வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிற புதிய கிருபையினால் ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பத்தையும் நிரப்புங்க. இயேசு சுவாமி, எங்களை ஆசீர்வதிக்கிற தேவன் இந்த நாளிலும் ஆண்டவரே மனதளவில் பாதிக்கப்பட்டு ஆண்டவரே எத்தனையோ பேர் மனவேதனையோட கண்ணீரோட பாடுகளோடு உபத்திரத்தோடு வேதனையோடு இருக்கிறாங்களே இயேசு சுவாமி, அவர்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீ நினைத்தருளுவீராக ஆண்டவரே, நினைத்தருள்வீராக. மறவாத தேவன் அவர்களை நினைத்தருளுவீராக இயேசு சுவாமி. உம்முடைய கரத்தினால் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. நோயினால் பாதிக்கப்பட்டு ஆண்டவரே எத்தனையோ வித நோயினால் கஷ்டப்படுற ஒவ்வொருத்தரும் இந்த இரவு நேரத்தில் நாங்கள் நினைக்கிறோம் சுவாமி, அவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா நோயின் கட்டிலிருந்து கர்த்தர் ஒரு விடுதலையை கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஏழைகளை மறவாத தேவன், வியாதிப்பட்டவர்களை மறவாதபடி அவர்கள் வியாதிகளிலிருந்து கர்த்தர் ஒரு விடுதலையை கொடுப்பீராக ஆண்டவரே. உறவுகளை இழந்து தவிப்பவர்கள் எத்தனையோ ஆண்டவரே, வீடு ஆஸ்திகளை இழந்து கடன் பாரத்தில் கஷ்டப்படுகிறவர்கள், எதிர்காலத்தை குறித்து நம்பிக்கை இழந்து வாழ்பவர்கள், சமாதானம் இல்லாமல் இருக்கிறவர்கள், நல்ல தூக்கம் வரலையேன்னு கஷ்டப்படுறவங்க, குடும்பத்தின் பிரச்சனையினால் அலக்களிக்கப்படுகிறாங்க, பிள்ளைகளை குறித்து மனபாரங்கள் ஆண்டவரே, இப்படிப்பட்ட ஒவ்வொருவரையும் இந்த இரவு நேரத்தில் நாங்கள் நினைக்கிறோம். ஜெபத்தில் ஆண்டவரை தாங்குகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இப்படிப்பட்ட ஒவ்வொருத்தரையும் நீர் மறவாமல் நினைத்தருள்வீராக, நீர் எழுந்தருளுவீராக அப்பா. உம்முடைய கைகளை உயர்த்தி இவர்களை ஆசீர்வதிப்பீராக தகப்பனே. நீர் அப்படி செய்து விட்டதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சகல துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.